Fitness Must Vlogs channel அன்பு வணக்கம், தொல்லை மாலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தான் தோழர் வந்து பார்த்தீங்கன்னா வீலாக்ஸ் வீடியோவில் இன்ஃபர்மேஷனுக்கான ஒரு வீடியோ தான். அதுக்கு முன்னால் எல்லாம் தோழர் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அது எதுக்கு முன்னால் நீ அதெல்லாம் ஓகே, அது இதுக்கெல்லாம் முன்னால் வீடியோன்னு ஒன்று ஆரம்பிச்சு ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் சொல்லிட்டு ஆரம்பிச்சு அது பத்து நாள் ஒர்க் பண்ண அதோட ஸ்டாப் பண்ணிட்டு அது என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா போட்டரில்? அதுக்கு பதில் கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுன்னு ஒரு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ் பண்ண நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுன்னு போர்ட்டரில் ஒன்று ஆரம்பித்து பத்தே நாளில் க்ளோஸ் பண்ணிட்டு போன ஒரே யூடியூபர் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். அப்படின்னு காரி துப்புறீங்களா? துப்புங்க, வேறு ஒன்றும் பேச முடியாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தொடர் இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு நான் வந்து வீடியோ போட்டால் நல்லா இருக்குமா, இன்னும் எத்தனை பேர் சாணி அடிப்பாங்களா நம்ம சேனலுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா உண்மை அதுதான். அந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு நிறைய பேர் காண்டாயிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த இது ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்ச் ஸ்டாப் பண்ணதுக்கு மெயின் ரீசனே அதுதான். அது என்னென்னு நான் தெளிவாக அந்த வீடியோ சொல்லிகிட்டே வரேன். பா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போர்ட்டர் வந்து நிறைய மாற்றங்கள் மாறிடுச்சு தோழர். ஓப்பனாக சொல்லணும்னா ஓப்பன் ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய மாறிடுச்சு. இஷ்டத்துக்கு மாற்றுறாங்க. நான் இப்போ நான் கார்பரேட் கம்பெனி இஷ்டத்துக்கு இப்படி தான் இருப்பேன், இரு இஷ்டம் தான் வேலை செய், இல்லை போய்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொன்னால் இதே தான் டன்ஸோ பண்ணாங்க. அதுக்கடுத்த வார்த்தை சொல்ல விருப்பம் இல்லை. ஸோ என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன் தோழர். போர்ட்டரில் முக்கால்வாசி இந்த விஷயங்கள் மாறிடுச்சு அப்படின்னா ஒரு நாலு பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன், டிரைவர் நீங்கள் எந்த போர்ட்டர் டிரைவர்னாலும் கேளுங்க தோழர், இதைத்தான் முதல்ல எடுத்து வைப்பாங்க, கேன்சல் பண்ணுறது. இப்போது கஸ்டமருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே இது நம்மளுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம், நம்மளுக்கு பர்சனலாக ஏதாவது ஒரு சீரியஸாக ஒரு கால் வருதுப்பா, வீட்டிலேருந்து கால் வருது, சீரியஸாக ஏதாவது ஒரு விஷயம், இல்லை போயிட்டு இருக்கும்போது வண்டியில் பிரேக் டவுனு அப்படின்னா நம்மளுக்கு எல்லா டிரைவருக்கும் யாருக்காவது ஒருத்தர் கண்டிப்பாக வரும்ல, சூழ்நிலை ஒன்று இருக்குல்ல, அது யோசிக்கணுமா இல்லையா? அந்த கேன்சலேஷனுக்கு அப்படி என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற? எனக்கு அது புரியவே இல்லை. முந்திலாம் ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க. இப்போல்லாம் ஆறு மணி நேரம் சஸ்பென்ஷன். அது போக இன்னொரு விஷயம் நடந்துடுச்சு, என்னன்றதை நான் சொல்கிறேன், அது ப்ரூஃபோட காட்டுறேன். இப்போ நான் பேச பேச நான் அது ப்ரூஃபும் போட்டுக்கிட்டு வரேன், சரிங்களா? நேற்று ஒரு ஆர்டர் தோழர், ஒரு ஆர்டர் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு இஷ்யூ, ஸோ ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டேன், சரிங்களா? கேன்சல் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறு மணி நேரம் தப்பு என் மேலே தான், அதற்கான தண்டனை ஆறு மணி நேரம் சஸ்பென்ஷன் கொடுத்துட்டீங்க, சரிங்களா? சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி எனக்கு மறுபடியும் இல்லை இதாகிடுச்சு, அந்த சஸ்பென்ஷன் ரிமூவ் ஆகிடுச்சு. அடுத்த நாள் காலைல சும்மா ஆப் ஓ எனக்கு ஒரு மெசேஜ் வருது, ஏன் இந்த மாதிரி உங்கள் ஐடி சஸ்பென்ஷன் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. பக்குன்னு ஆயிடுச்சு. ஓப்பன் ஆப் ஓப்பன் பண்ணி பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் இருக்குது, கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் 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 அப்படின்ற மாதிரி ரெட்டாக அது பார்த்து, ஏன்னா அந்த ரெட்டு வந்தாலே பர்மனன்ட் சஸ்பென்ஷன் அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னடா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னென்னு பார்த்தா உங்களை ஒரு மணி நேரம் சஸ்பென்ஷன் நாங்கள் மேனுவலாக மேனுவலாலாம் சொல்ல சஸ்பென்ஷன் செய்ய செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டிருந்தாங்க. சரி சொல்லிட்டு நான் என்னென்னா, அதாவது நேற்று நான் ஆறு மணி நேரம் சஸ்பென்ஷன் போக இன்றைக்கி ஒரு மணி நேரம், இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா இது வந்து ஆறு மணி நேரம் ஆக்கப்படும். அதாவது இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் கேன்சல் பண்ணுறீங்கன்னா ஆறு மணி நேரம் ஆட்டோமைஸ்டு சஸ்பென்ஷன் போக அடுத்த நாள் இன்னொரு ஆறு மணி நேரம் மேனுவலாக சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க. பன்னெண்டு மணி நேரம் சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க மொத்தம். இது யாருக்கு நஷ்டம்? நம்மளோட போட் ரோட் டிரை போட்ட டிரைவரை போட்டுருந்தாங்க முதல் நஷ்டம். அது தெரிய மாட்டேங்குது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதை பற்றி பேச பேசினா மூச்சு வாங்கிட்டே போவோம். பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, பிக்கப் லொக்கேஷன்னு. அதான் சொல்கிறேன்னே, எப்போனாலும் ரூல்ஸை மாற்றுவாங்க. அதுதான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன், இஷ்டத்துக்கு நான் ரூல்ஸை மாற்றுவேன், நீ இருந்தால் வேலை செய்யலாம் போயிட்டேருன்ற மாதிரி. ஒரு வாரம் பிக்கப் லொக்கேஷன் ஏழு கிலோமீட்டர் வருது, ஆறு கிலோமீட்டர் வருது, ஃபைவ் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் வருது, ஃபோர் கிலோமீட்டர் வருது, த்ரீ கிலோமீட்டர். எவன் போட்டு காசு, இஷ்டத்துக்கு நான் மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி அது இப்போ வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அது யாரும் எடுக்காதனால நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இப்போ கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒன்று சரியா, இஷ்டத்துக்கு அதுவும் பிக்கப்பும் மாறிடுச்சு. பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சர்வீஸ் டேக்ஸு, ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து இப்போ அந்த சரி அதாவது டேக்ஸுன்னு பிடிக்க, அதாவது டேக்ஸ் இல்லை டிடக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அதுவும் இஷ்டத்துக்கு மாறுதுப்பா. ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நான் வீடியோ நிறுத்தினதுக்கு காரணமே இதுதான். ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு பதினெட்டு பர்சன்ட் ப்ளஸ் ஒரு நாலு பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் நாங்கள் இருபத்தி ரெண்டுன்னாங்க, இருபத்தி மூணு இருபத்தி நாலு என்னென்னமோ பிடிக்கிறாங்க. ஒரு முந்நூறுரூவா ஆர்டர் ஒரு வருஷத்துக்கு முன்னால் நம்ம எடுக்கிறோம் போர்ட்டலில் அப்படின்னா நம்மளுக்கு டிடெக்ட் பண்ணக்கூடிய காசு எவ்வளோ இருக்குன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கையில் அட்லீஸ்ட் ஒரு இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். நம்ம போகிறதுனா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் போயிருப்போம். ஆனால் ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாதிரி இருந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னால். இப்போது முந்நூறுரூவா ஆர்டர்னா அதே முந்நூறுரூவா ஆர்டரு நம்ம கையில் கிடைக்கக்கூடிய காசே நூ பதினெட்டு நூற்றி எண்பது ரூபா தான் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம நாலு கிலோமீட்டர் போயிருப்போம். இது நான் சொல்றது ஜிஎஸ்டி வந்த டைமில். இது என்ன நம்ம பசங்க என்ன பார்த்தாங்க பார்த்தாங்க இது வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பசங்க என்ன பண்ணாங்கன்னா ஆணியே வானா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க விட்டுட்டாங்க. நிறைய பேர் வேலை செய் நிறைய பேர் அதை போர்ட்டலில் வேலை செய்து விட்டுட்டாங்க. ஸோ டிரைவர்ஸ் நிறைய பேர் டிமாண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தாங்க அந்த ஜிஎஸ்டியை தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரில, இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ணுவாங்க. நம்ம எஸ்ஜே சூர்யா சார் சொல்கிற மாதிரி தலைவர் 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 அவன் அப்படி கிடையாது தலைவர், சுட்டா செத்தா ரிப்பீட்டு சுட்டா செத்தா ரிப்பீட்டு சுட்டா செத்தா ரிப்பீட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிடக்ஷனை கம்மி பண்ணுவாங்க. நிறைய டிரைவர்ஸ் மறுபடியும் வருவாங்க, மறுபடியும் டிடக்ஷனை ஏற்றுவாங்க, மறுபடியும் அந்த டிரைவர்ஸ் எல்லாம் மாறுவாங்க, மறுபடியும் ரிட்டி டிடக்ஷன் போடுவாங்க, மறுபடியும் டிரைவர் வாங்க, ரிப்பீட்டு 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 ரிப்பீட்டு. இதுதான் தொடர் போவோம். நான் காமெடிக்காக பேசலை, கடுப்பில் பேசுகிறேன், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பாயிண்ட் நம்பர் த்ரீ இதுங்க. பாயிண்ட் நம்பர் ஃபோர் ரேப்பிடோங்க. ரேப்பிடோ இன்னொரு பிரச்சனை இருக்குது, அது இன்னொரு வீடியோவில் வரேன். ரேப்பிடோ என்னென்னா அங்கே பசங்கள்லாம் பத்தாயிரம் அங்கே ஃபைன் போட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஜாலியாக உள்ளே காலாட்டிட்டு வாங்க. அதை விடுங்க. ஆக மொத்தம் வேலையில் போ வேலையில் வந்தால் வெள்ளைக்காரன் மாதிரிங்க, வேலைலாம் சூப்பராக கொடுக்குறாங்க. என்னென்னா ஒரு ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னா என்னென்னா ஒரு ஆர்டர் எடுக்கிறோம், ஒரு இரநூறுவா ஆர்டர் வருது, பார்சல் ஆர்டர் சரியா. இரநூறுவா ஆர்டர் வருதுன்னா நடுவில் பைக் டாக்ஸி ஆர்டர்ஸ் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அதே இது இவங்களுக்கு கொடுக்கலாம்ல, ஒரு அஞ்சு கிலோ பார்சலுக்குள்ளே சின்ன பார்சலாக இருக்குது அப்படின்னா இன்னொரு ஆர்டர் கொடுக்கலாம். இரநூறுவா ஆர்டர் இருக்கான், பையன் பாவம் போகிறான், ஒரு நூறுரூவா ஆர்டர் கொடுப்போமே, அப்படி கொடுத்தா என்ன?
இதெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பேசி என்ன போகுது, இதுதான் நடக்குதுங்க. இதனால தான் தொடர் நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஓட்டுறதே விட்டுட்டேன். சைட்லேயும் வேலையை பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் இஷ்டத்துக்கு மாத்திரத்தை நிறுத்தினா மட்டும்தான் எல்லோரும் கண்டினியூவாக நல்லா வேலை செய்வாங்க. மற்றபடி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு எல்லாத்தையும் பேசிட்டேன். தோழர் இன்னும் நான் நிறைய விஷயம் இருக்குது, அதை நான் நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நிறையா சொல்லிட்டேன். இந்த நாலு விஷயங்கள் தாங்க மெயினாக நான் எடுத்து வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நாலு விஷயத்தை மட்டும் போட்டு வந்து இஷ்டத்துக்கு முதல்ல இஷ்டத்துக்கு மாற்றுறதை நிறுத்தணும். ரேப்பிடோ ஒரே மாதிரி இருக்காங்க, ஓலா ஒரே மாடல் தான், ஊபர் ஒரே மாடல் தான். இந்த ஓலாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வருதோ இல்லையோ நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன், வேலை இருந்தால் காசு கொடு, கமிஷன் கொடு, இல்லை போய்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்பப்போ நடுவில் ஒரு மூணு ரூபா அஞ்சு ரூபா அதெல்லாம் பிடிப்பாங்க. அது நமக்கு கண்ணுக்கு தெரியாததை போயிடும். ஆனால் இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சால் பிடிக்கிறாங்க. இஷ்டத்துக்கு ரூல்ஸ் மாற்றுறது வந்து போட்டுரு மட்டும்தான் இப்போதைக்கு. மற்ற யாரும் இந்த அளவுக்கு இப்போ இல்லை. சாரி, நான் அவங்கள மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி நான் குறை சொல்லணுன்றக்காக சொல்லலை. நல்லா இருந்து பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ஏன் இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு எனக்கு கேள்வி.